நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எம்டியாக போயிட்டுருக்கோம். இளநீ லோடு ஏற்ற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பொள்ளாச்சி, பல்லடம் இதை மாதிரி இந்த சரௌண்டிங் வந்தாலே வந்து அப்படியே காற்று தான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு அடிக்கும். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். பார்த்தா நமக்கு வந்து இது குடோன், அதான் வந்து குடோனில் ஏற்றுற மாதிரி தான் நினைக்கிறேன். நைட்லாம் சரியான காற்று ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம வந்து ஒரு குடோனில் இருக்கோம்ல, அந்த குடோனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னை மர தோப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இங்கே வந்து அந்த குட்டி நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காய் மரம் இருக்குது. மரம் அப்புறம் வந்து இங்கே எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் வந்து ஒரு 10 மரமாவது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எதுவாக இருந்தாலும் சரி, எல்லார் வீடும் பாருங்கள், வீட்டுக்கு பின்னாடி ஃபுல்லாக மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பறிச்சுட்டு வந்தாச்சு, உப்பு வச்சு சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வரும்போது வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். அம்மா கொஞ்சம் கடலை வந்து கொடுத்தாங்க. அதை சாப்பிட முடியல, நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். ஏன்னா நம்ம அண்ணன் வந்து வீட்டுக்கு போயிருக்காங்க. சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு பக்கத்தில் நம்ம மும்பைக்கு லோடு ஏற்றுது வண்டி இருக்குன்னு சொல்லியிருந்தால அவங்கள்ட்ட கொடுத்தேன்னா நீங்கள் சாப்பிட்ருங்கண்ணா அப்படின்ட்டு. அப்புறம் மாதுளம்பழம்லாம் இருந்துச்சு, அதையுமே கொடுத்துட்டேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா கடலையை வந்து அவிச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் சாப்பிடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுத்தேன். அவங்க அவிச்சு நம்மள்ட்ட கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டிக்கு வந்து இளநீ ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது. சரியான ஊற்று ஊற்றுது மழை. காலையிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்பப்போ மழை பெய்யும், விட்டுரும். ஆனால் இப்போ சரியான மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். இது இளநிக்குமே தார்பாய் போட சொல்லுவாங்க. அதாவது வந்து மழை பெஞ்சால் தார்பாய் போட சொல்லுவாங்க, எனக்கு தெரியல. காய் வந்து கருப்பாகிடுமா. தார்பாய் போட்டு மூடி இருக்கும், பச்சை பாய் போட்டு. இன்னும் நம்மளது வந்து டம்மி வரைக்கும் வந்துடுச்சு. இன்னும் ஒரு 2 வண்டி வந்துச்சுன்னா ஃபுல்லாகிடும்னு நினைக்கிறேன். இங்கே வேறு மழையை வெளுத்து வாங்குது. கண்ணாடியில் பாருங்க, அப்படியே அந்த மழை பட்டு அந்த தண்ணி இறங்குறது எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றி முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை வந்து அவர் இப்போ கூட மழை வந்துட்டு தான் இருக்குது, முடிய போகுது. அடுத்து தார்பாயை போட்டுட்டு கிளம்ப வேண்டியதான்.
அந்த மும்பை வண்டிக்குமே அவங்களுக்குமே அந்த செவ்வேலெண்ணெய்ன்றதை தான் ஏற்றிருக்காங்க. கொஞ்சம் அதான் பேலன்ஸ் இருக்காங்க, அந்த வண்டியில் ஏற்றி வச்சுருக்காங்க. அவங்க அந்த வண்டிக்கு நாளைக்கு தான் லோடு. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளது வந்து பின்னாடி காய், அதாவது வந்து நம்ம வண்டிக்கு லோடு கரெக்டாகிடுச்சு, ஆனால் பின்னாடி வந்து பள்ளமாக போயிடுச்சு. இப்போ ஃப்ரண்ட்லேருந்து கரைக்கிறாங்க. அதாவது வந்து குறைக்கிறத வந்து இவங்க காய் கரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க போல்.
பூவை பூவுன்னு சொல்லலாம், குயிப்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
கரைச்சிட்ருக்காங்க. மழை பெஞ்சு தார்பாய் போட்டு போட்டு இப்போ தான் மடிச்சு விட்ருக்கோம். அது இப்போ தான் மழையும் விட்டுருக்குது. பார்த்துனா இது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இளநீ ஏற்ற வந்திருக்கோம். காலையில் இப்போ வரைக்கும் ஒரு இளநீ கூட நம்ம குடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். வருத்தமாக இருக்குது
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து லோடு ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். அங்கே வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து வே பிரிட்ஜில் வந்து வெயிட் போட்டோம். நமக்கு வந்து 24.5 டன்னு தான் லோடு சொல்லியிருந்தாங்க. 24,600 வந்துடுச்சு. அங்கே எடை போட்ட இடத்துல மழை பெஞ்சுது. அப்புறம் வண்டியும் அங்கே நிப்பாட்ட முடியலை. அதனால் வந்து வீடியோ கண்டினியூ பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லோடு ஏற்றி முடிச்சதுமே வந்து சரியான மழை, மழையிலே தான் நனைஞ்சிட்டே தான் தார்பாய் கயிறு போட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து ரைட்டு, அதாவது பல்லடம் ரோடு ரைட் எடுக்கிற இடத்துல இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வந்து இப்போது டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11:45 ஆகுது. இந்த டைமில் தான் லைனாக வண்டிங்க நிறையா. இதோ அங்கே இது பாருங்க, அங்கே கூட வெடி வெடிக்குது பாருங்க. ஒரு 10 வண்டி இருக்கும். அப்படியே லைனாக பிள்ளையாரை எடுத்துகிட்டு போனாங்க.
2 நாள் பந்தல போட்டு உட்கார வச்சானுங்க சார். கடலை கொழுக்கட்டையெல்லாம் கொடுத்தானுங்க. 3வது நாள் வாடா வெளியே போலான்னு கூப்பிட்டாங்க. நானும் நம்பி போனேன். போற வழியில ஆத்துல தூக்கி போட்டு போயிட்டானுங்க சார்.
போலீஸை பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க இந்த டைமில். இங்கே எவ்வளோ போலீஸ் பாருங்க. நம்ம அது சடனாக வண்டிங்க வந்ததால் அது வீடியோ எடுக்க முடியல. நம்ம இப்போ ஏதாவது வண்டி பிள்ளையார் ஏற்றிட்டு வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டறையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். சங்ககிரி வந்துட்டோம். நம்ம வரும்போதே வந்து சங்ககிரியில் வந்து அசோசியேஷனில் ஆடு ப்ளூ டேங்க்கும் ஃபுல் பண்ணிக்கிட்டு 2 நம்ம இது வச்சுருப்போம், வாளி ஆடு ப்ளூ பக்கெட்டு, அதில் ரெண்டுமே ஃபுல் பண்ணியாச்சு. அப்புறம் இன்ஜின் ஆயில் கம்மியாக இருக்குன்னு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது ஒரு 3 லிட்டர் ஸ்பேர் வாங்கிட்டு வந்துட்டோம். காலையில் தான் ஊற்றணும். கொஞ்சம் சில்லற வேலை இருக்குது, அப்படியே நாளைக்கு பார்த்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். தூங்குவோம். டைம் பார்த்தீங்கன்னா 3:25 ஆகுது. படுத்து தூங்க வேண்டியதுதான்.
ஓ, எடிட்டிங்கு அங்க வீடியோ.
இங்கே வெல்டு வைக்கிறதையும் எடுப்போம், அங்கே மாட்டுறதையும் எடுப்போம். போல்ட்டில் ஒட்டுதான்னு வச்சு பார்த்தீங்களே, வீலில் ஒட்டுதான்னு வச்சு பார்த்தீங்களா? அதான்
கொஞ்சம் ஒட்டுனா கூட பரவாயில்லண்ணா.
அது ஒட்டாத போலண்ணா.
இதெல்லாம் தொடச்சா போயிருமில்ல.
ஆத்து நின்னுங்க. பின்னாடி கார்லாம் வருது.
பாலத்தில் வந்து தப்பாக ஏறிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அவர் கன்ஃபியூஷனில் வந்து லெஃப்ட்டு பாலத்துக்கு கீழே போகணுமா பாலத்துக்கு மேலே போகணுமான்னு தெரியாமல் சரி வேணாம் அப்படின்னு நடுவிலே விட்டுட்டார் போல். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ஜெய்ப்பூர் பக்கமாக இருக்கோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி தான் ஆகுது. காலையில் பிச்சைக்காரங்க வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பிச்சைக்காரன் வந்தான், காசு கொடுத்தேன். அடுத்த பிச்சைக்காரன் வந்தான், காசு இல்லைடான்னேன். என்ன 100 ரூபா இருந்துச்சு. என்ன லோடுன்னு கேட்டான். நாரியல்னு சொன்னேன். தஸ் நாரியல் கொடு, அதை 10 இளநீ கொடு அப்படின்னா அவர் ஒரு 6-7 மேலே கேபின் மேலே போட்டு வச்சுருந்தான். அதை எடுத்து கொடுத்துட்டேன். வாங்கிட்டு ஓடிட்டான்.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன்.
இந்த காருக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து அப்படியே இந்த நம்ம வண்டியில் நம்ம பம்பரை ஓட்டின மாதிரியே தான் அப்படியே வந்து லெஃப்ட் ரைட் இழுப்பாங்க. அது வந்து பழகிடுச்சு அவங்களுக்கு. நம்ம ஏன் இடையில வீடியோ எடுக்கலைன்னா சில பல காரணங்கள். நம்ம வண்டி டயரில் போல்டு ஒன்று ஏறி டயர் காலி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. அதனால தான் வீடியோ எடுக்கலை. கொஞ்சம் இல்லை, நிறையாவே. அதனால தான் வீடியோ எதுவும் எடுக்க முடியலை. எடுக்க முடியலன்னு இல்லை, நான் எடுக்கலை. வண்டிக்கு ஏதாவது ஒன்றுனா நமக்கே ஏதாவது ஒன்று ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.
நைட்ல வந்தாலும் இதே பிளாக், பகல்ல வந்தாலும் இதே பிளாக்கு. பின்னாடிலாம் தெரியுமா?
ஆ என்ன புரியல?
இங்க இருந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தெரியுமா? பின்னாடி என்ன தெரியும்?
இந்தாங்க எடுங்க.
ரோடு அந்த இடத்துல ஏதோ பயங்கரமான அதுவும் உங்க அப்பா அந்த மடி மடிக்குதுப்பா வண்டி. ஐயா திறமையை கண்டு நான் வியக்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குர்கானில் வந்து நம்ம இந்த லோடு இறக்க வேண்டிய குடோனுக்கு வந்தாச்சு. நம்ம ஈவினிங்கே வந்துட்டோம். இங்கே வந்ததுலேருந்து சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். இந்த குடோன் சரௌண்டிங் ஃபுல்லாக குடோன் உள்ளே வரும், குடோனில் இந்த ரோட்டில் வரும்போதே மழை, ரோடே சுத்தமாக இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் ஜெய்ப்பூர் ரோட்டில் சரியான டிராஃபிக். இதில் என்ன ஒரு இதுன்னா, ஒரு ஆர்டிஓ நம்மளை நிப்பாட்டி காசு வேணாம் போ அப்படின்ட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ஏனே தெரியலை. அப்போ கூட நாங்கள் கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஒரே டவுட்லேயே வந்துட்டு ஒரு வேளை கேஸ் கீஸ் போட்டுருவாங்களா அப்படின்ட்டு. ஆனால் எதுவுமே பண்ணவே இல்லை ராஜஸ்தானில். பாருங்க எவ்வளோ தண்ணியை பாருங்க. இன்னும் இது கம்மி. கேட்டு உள்ளே வரும்போதெல்லாம் வண்டி பாதி வண்டி ஃபுல்லாக தண்ணியில தான் வந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து உள்ளே பேக் பண்ணுறாங்க. ஆனால் உள்ளே கேமரா அலோடா என்னன்னு தெரியலை. இது வாங்க பாருங்க, நம்ம இளநீ எப்படி குடிப்போம் வெட்டி மேலே, அதை மட்டும் அந்த அளவுக்கு இது பண்ணி ஸ்டிக்கர் லேபிள், அவங்களோட பிராண்ட் லேபிள் ஒட்டுறாங்க. ஒட்டி கிரேடில் அடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிரேடில் அடுக்கி கூலரில் வைக்கிறாங்க. ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க போல். அது என்னன்னு தெரியல. உள்ளே போய் பார்ப்போம். நம்ம வீடியோ எடுக்க அலோடு இருந்தால் காலையிலே எடுப்போம். பாருங்க மழை, சரியான மழை. தார் பையெல்லாம் பாருங்க நனைஞ்சிடுச்சு. இதுக்கு பச்சை பையன் மட்டும் தான் போடணும்ல, அதனால் அப்படின்னு எஸ்ஆர்எஃப் நம்ம மேலே சும்மா சிங்கிளாக உடச்சி விட்டுருந்தோம். ஃபுல்லாக நனைஞ்சிடுச்சு. இப்போ தண்ணி ஃபுல்லாக தண்ணியை பண்ணி கீழே ஊற்றணும். அங்கே பாருங்க பாதி மட்டும் மடிச்சு விட சொல்லியிருக்காங்க. பாயில் இந்த இளநியோட அந்த ஆவி எப்படி இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இப்பயும் லேசாக தூறல் போட்டுட்டு தான் இருக்கு. இப்போ ஏன் வந்து பாதி மட்டும் மடிக்க சொல்கிறாங்கன்னா, மழை பெய்யுதா, அதனால வந்து மழை பெஞ்சா அது ஏதோ கருப்பாகிடுமா, அதனால சொல்லி பாருங்க பாதி மட்டும் மடிச்சிட சொல்லி ட்ரே மாதிரி வச்சுருக்காங்க. அதில் தள்ளி போட்டுட்ருக்காங்க அள்ளி. இதுக்கு ஒரு ஃபேனு, ஆனால் ரொம்ப பெரிய ஃபேனாக வச்சுருக்காங்க. நம்ம போய் படுக்குவோம். தூறல் போடுறது தெரியுதுங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காலையில் நைட்டு ஒரு 3 மணிக்கு மேலே எல்லாம் தூங்க போயிட்டாங்க. இப்போ காலையில் தான் இறக்க ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதான் செகண்ட் ஆக்சில் வரைக்கும் இருக்குது. அப்படியே கிரேடில் போடுறாங்க. அப்படியே கிரேடு எடுத்துப்பாங்க போல். கிரேடில் போட்டு போட்டு பாய பாருங்க. நைட்டு அவங்க மடிக்க சொல்லாததால் மலைக்கு சுருட்டி விட சொன்னதால் இப்படி எப்படி எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது பாருங்க. காய வேற வைக்கணும், ஏன்னா ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் எதாவது லோடு கீடு ஏற்றுற மாதிரி இருந்தாலும் காய வச்சாதான் லோடு ஏற்ற முடியும்.